First of all மக்கள் தொலைக்காட்சி என்னோட பெரிய வாழ்த்துக்கள். அவங்க பதினெட்டு வருஷம் கடந்து பத்தொன்பது வருஷம் அடி எடுத்து வைக்கிறாங்க. ஸோ இந்த பத்தொம்போது வருஷம் போகிறதுன்றது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ரொம்ப பெரிய எஃபர்ட், ஹார்ட் ஒர்க் இருந்தால் தான் அந்த ப பதினெட்டு வருஷம் கடந்து பத்தொம்போது வருஷம் போக முடியும். ஸோ அதுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். அண்ட் அவங்களோட சேனல் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா கலாச்சாரம் மிக்க சேனலாக இருக்கும். ஸோ அவங்களோட தமிழ் கலாச்சாரம் எடுத்துகிட்டு போகிற விதமாக இருக்கட்டும், அது எல்லாமே நல்லாயிருக்கும். நான் எஸ்பெஷலி நான் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு அவங்களோட இந்த தெருக்கூத்து டிஸ்பிளே பண்ணுவாங்க, செவன் டு எயிட் நினைக்கிறேன் அந்த டைமிங். அதுக்கு நான் பெரிய ஃபேன். நான் நான் அவங்களோட டைம் கிடைக்கும் போதெல்லாம் தெருக்கூத்து பார்ப்பேன் நான். ஏன்னா வேறு எந்த சேனல்லையும் அந்த மாதிரிலாம் இருக்காது. ஸோ இவங்க அந்த தமிழ் கலாச்சாரத்தை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் மூலியமாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துட்டே இருக்காங்க. ஸோ அதுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். அவங்களோட பணி மென்மேலும் வளரணும், தொடரணும். அதுக்கு நான் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன்.